காலையில் நேரத்தில் எந்திரிக்கும் போது ரிலாக்ஸாக கிளம்பணுன்ட்டு தான் எந்திரிப்போம். ஆனால் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கும்போது கரெக்டாக மணி ஏழரை மணி ஆயிரும். அவசர அவசரமாக தான் கிளம்பி போகிற வே வேலையாக இருக்குது. சா ரெண்டு நாளாக சாமிக்கு பூ பறிக்கவே இல்லை. இன்றைக்கி போய் பறிக்கலான்னு போகும்போது பார்த்தோம்னா எல்லோ கலரு செடியிலேயே தான் ரெட் கலரும் இருந்துச்சு. நேற்று சாயந்தரம் வந்துட்டு இந்த முன்னாடி இருக்கிற பாத்தியில் வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காசி தும்பை பூ செடி வச்சு விட்டேன். அதேமாரி ரோஸ் செடியில் மழை காலத்துலேயும் கூட இவ்வளோ பூ பூக்கல. வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நிறைய கொத்து கொத்தாக பூ பூத்துருக்குது. நேற்று ஒரு நாள் வெயில்லையே வந்து எல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. இன்றைக்கி சாயந்தரம் வந்துட்டு தான் எல்லாம் கட் பண்ணி சாமிக்கு வைக்கணும். நிறைய அப்படி கொத்து கொத்தாக இருக்குது பூவு. இன்னும் ரெண்டு மூணு கிளையில வந்து மொக்கு நிறைய கொத் அப்படியே நிறைய கொத்து கொத்தாக மொக்கு வச்சுருக்குது. பாப்பாவுக்கு வந்து அம்மா நேரம் ஆகுதுங்கம்மா, காலையில் நேரம் வெயில் வந்து மூஞ்சிக்கே அடிக்குது, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லார் வீட்லேயும் மணி பிளான்ட் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். எங்களுது வந்து ஒரு வாழை இலை மாதிரி வளர்ந்துருக்குது பாருங்கள், வாழை மரம் மாதிரி வளர்ந்துருக்குது. அது செவுத்துல வந்ததுனால காம்பவுண்ட் செவுத்துலேயே ஒட்டிகிட்டு வந்திருக்குது. அவங்க அப்பாவுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு அவங்க அப்பா ஃபஸ்ட்டாக கிளம்பி போயிட்டார். பாப்பாவை கொண்டு வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு நானும் கிளம்பி கடைக்கு வந்தாச்சு. எப்படி தான் கிளம்புனாலும் லேட் ஆயிடுது. Bye friends.